என்றைக்கு புருஷர்களுடைய கை குடும்பத்தில் ஓங்குகிறதோ அன்றைக்குத்தான் தேவன் கிரியை செய்கிறார் என்ற அர்த்தம். நல்ல கையசைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க பாருங்க, ten is to one ratio தான் எல்லா திருச்சபைகள்லையும் இருக்கும். பெண்களுடைய பங்களிப்பு எவ்வளவு, ஆண்களுடைய பங்களிப்பு எவ்வளவுன்னு கணக்கு கூட்டி பார்த்தா பெண்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கும். இது இல்லை, இது யூனிவர்சல் ட்ரூத். வேர்ல்டு ஹிஸ்டரியில சபை சரித்திரத்தில் எழுதப்பட்ட ஒரு சத்தியம். அதனால தான் உயிர் தெழுந்த செய்தியை மரியாள்கிட்ட கொடுத்து அனுப்புனார். ஏன்னா பேதுருட்ட கொடுத்தா அவர் வீட்டுக்கு போயிடுவார், யோவான்கிட்ட கொடுத்தா அவரு எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு போயிடுவார். இங்க கொடுத்தா உலகம் எங்கும் பரம்பிருன்னு அவருக்கு தெரியும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்களுடைய பங்களிப்பு ஊழியத்தில் அதிகமாக்கப்பட வேண்டும். என்ன பைபிள் அப்படித்தான் சொல்லுகிறது, புருஷர்கள் தான் சகலத்தையும் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஐந்து அப்பம் ரெண்டு மீன்களை ஐயாயிரம் பேர் சாப்பிட்ட போது ஐயாயிரம் புருஷர்கள் என்று பதிவிட்ட வேதாகமம் பெண்களையும் பிள்ளைகளையும் விட்டுவிட்டது. இஸ்ரவேல் வம்சத்துக்குள்ளே முப்பது லட்சம் பேர் இருந்தார்கள். இருந்தாலும் ஆறு லட்சம் புருஷர்களை வேதம் எண்ணி வைத்திருக்கிறது. என்னதான் பெண்கள் இருந்தாலும் புருஷர்களுடைய எண்ணிக்கை தான் பரலோகத்திலே கணக்கிடப்படுகிறது. கொஞ்சம் கை தட்டுங்களேன், கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எஸ், நோவாவுடைய நாட்களில் நோவா பெயர் எழுதப்பட்டிருக்கிறது, சேம் காம் யாபேத் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது, மனைவிமார் பெயர் எழுதப்படல. ஏன்னா the men represents women. The men represents women. மனுஷனிலிருந்து மனுஷி எடுக்கப்பட்டபடியினால் மனுஷன் தான் தேவனுக்கு முன்பதாக பிரதிபலிக்கப்படுகிறான். எனக்கு இது புரியுதுன்னு சொல்றவங்க கைகளை அசைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணலாம்.